இந்தியா டுடேன்னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனல் சார்பாக இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல கான்கிளேவ்லாம் நடத்துவாங்க. முக்கியமான பல இடங்கள்ல கான்கிளேவ் நடத்திட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த தேர்தல் காலகட்டங்கள்ல அடிக்கடி இந்த ஒரு மீட்டப் ஆனது நடந்துட்டே இருக்கும். அது மாதிரி லாஸ்ட் இயர் ஒரு முறை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த ஒரு கான்கிளேவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. அப்போ ராகுல் காந்தி அவர்களை தாக்கி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருப்பாரு. ராகுல் காந்திக்கு வேலை இல்லைன்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் வேலை இல்லைன்னு அர்த்தமா? அவரு அத மாதிரி வெறும் அவதூறுகள் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. இங்க ராகுல் காந்திக்கு தான் வேலை இல்ல, அவருக்கு வேலை இல்லை அப்படின்றதுனால இங்க இருக்கிற இளைஞர்களுக்கும் வேலை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு அந்த நிகழ்ச்சியில இருந்த காங்கிரஸ் நிர்வாகியை பார்த்து கேட்டிருப்பாரு. அவரை குவாட் பண்ணியே சொல்லியிருப்பாரு.
Manickam Thakurji also mentioned a statement that unemployment is rising. Just because his leader Rahul Gandhi ji is unemployed doesn't mean the youth of this country is unemployed.
நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எதுக்குமே லாயக்கே இல்லாத எதிர்கட்சிகள், முக்கியமா ராகுல் காந்தி மற்றும் அவருடைய கோஷ்டிகள், இவங்க எல்லாருமே நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு அவதூறை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் பொய்ன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அதே தான் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. அதுதான் வேலையின்மை. எஸ், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க அதிகமா ஃபேஸ் பண்ற ப்ராப்ளமே இந்த வேலையின்மை தான் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பொய் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்ப ஆதாரத்தோட எடுத்து சொல்றேன். தி ஹான்ஸ் இந்தியா அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போர்ட்டல் இருக்கு. அந்த நியூஸ் போர்ட்டல்ல வந்த ஒரு டேட்டாவை பத்தி இப்ப பார்க்கலாம். வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் இருக்கு இல்லையா, அவங்களும் இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. அதுல அவங்க இந்தியால வேலையின்மை எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஜி டுவெண்ட்டி நாடுகள் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய நாடுகள்ல நம்ம தேசத்து கூட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது வேலையின்மையில நாம ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ்ல தான் இருக்கும். வெறும் ரெண்டு பர்சன்டேஜ்ல தான் இருக்கும். வேலையின்மையில ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல நாம ரொம்ப ரொம்ப கம்மியான நிலையில தான் இருக்கோம். The future of jobs report twenty twenty five இதுல கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை குவாட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இந்த காலத்துல எல்லாம் பசங்க படிக்கும் போதே சைட்ல பிசினஸையும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. சோ பெருசா யாரும் வேலைக்கு போறதுக்கு விரும்புறதே கிடையாது. வேலை வாய்ப்பை, தனக்கான வேலை வாய்ப்பை அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. இங்க பல பேர் முதலாளிகளா இருக்காங்க. முதலாளியா இருக்கதான் இவங்க எல்லாருமே விரும்புறாங்க. மோடி தலைமையில மத்திய பாஜக அரசு அமைஞ்சதுக்கு அப்புறமா இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்காக ஏகப்பட்ட திட்டங்களை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குறது, அவங்களுடைய பர்சனல் ஸ்கில்ஸை டெவலப் பண்றது, முக்கியமா புதிய புதிய விஷயத்தை தேடி போறது, இது எல்லாத்தையுமே இளைஞர்களுக்காக மத்திய அரசு பண்ணி கொடுத்திருக்கு. அந்த ஒரு பெரிய பாதையே போட்டு கொடுத்திருக்கு. நேஷனல் கரியர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான போர்ட்டலை மத்திய பாஜக அரசு உருவாக்கி இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே நம்முடைய பாரத பிரதமர் இந்த ஒரு விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக உருவாக்கினாரு. இதன் மூலியமா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க தெரியுமா? இந்த என்சிஎஸ் போர்ட்டல் மூலியமாக நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆறு புள்ளி நான்கு ஐந்து கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கான வேலை வாய்ப்பை மொபைலைஸ் பண்ணிருக்காங்க. நாற்பத்தி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட முதலாளிகள் இதுல ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருமே வெரிஃபைடு பிசினஸ் பீப்புள்ஸ், ஓகேங்களா? இவங்க எல்லாருமே பல வருஷமா பிசினஸ் பண்றவங்க. அவங்க எல்லாருமே இதுல ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இளைஞர்களுக்காக வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு சொல்லி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் கூட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. பல நிறுவனங்கள் கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஓகே, இந்த போர்ட்டல் எப்படி வேலை பார்க்குது, இதன் மூலியமா எப்படி மக்கள் பயனடைகிறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். வேலை தேடக்கூடியவர்கள், முதலாளிகளா இருக்கக்கூடியவர்கள், முக்கியமா பிசினஸ்க்கு அட்வைஸ் பண்றாங்க இல்லையா, இவங்க இவங்க எல்லாருமே இந்த போர்ட்டல் மூலியமா நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. இவங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட போர்ட்டல் தான் இந்த போர்ட்டல். இப்போ இந்த என்சிஎஸ் போர்ட்டல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட முதலாளிகள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஏழு ஒன்பது கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வேலை தேடுபவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த போர்ட்டல்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது வேலை வாய்ப்பை உருவாக்குறவங்க, வேலை வாய்ப்பை தேடுறவங்க, இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல சந்திக்கிறாங்க. அப்புறம் முக்கியமான பாயிண்ட், இந்த வேலை வாய்ப்பை உருவாக்குறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு லட்சம் காலியிடங்களை இதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுல வந்து வேகன்சி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வேலையை தேடி ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட இளைஞர்கள் அவங்களுடைய குவாலிபிகேஷனுக்கு எந்த வேலை சரியா இருக்குமோ அதை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறமா ஃபர்தர் ப்ராசஸ் எல்லாத்தையுமே முடிச்சு அவங்க அந்த வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. மத்திய பாஜக அரசு இந்திய இளைஞர்களுக்காக அவங்களுடைய வேலை வாய்ப்புகளுக்காக ஐந்து முக்கியமான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஐந்து திட்டங்களை மட்டும், வெறும் அந்த ஐந்து திட்டங்களை மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடிக்கும் மேற்பட்ட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. வெறும் அஞ்சே வருஷத்துல வெறும் அஞ்சே வருஷத்துல இந்தியா முழுக்க நாலு புள்ளி ஒன்று கோடிக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அந்த இளைஞர்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கும் அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கும் நம்முடைய மத்திய பாஜக அரசு எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்க தெரியுமா? ரைட்டு, அந்த ஐந்து திட்டங்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஜ்கர் யோஜனா. செகண்ட், உற்பத்தி துறையில வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்காங்க. தேர்டு, முதலாளிகளுக்கும் சில முக்கியமான விஷயங்களை பண்ணி கொடுத்திருக்காங்க. முதலாளிகளுக்கு ஆதரவாக சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த், இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதை இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கொலாபரேட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஃபிஃப்த், இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது பயிற்சிகள் எடுக்கிறதுக்கு பல பாதைகளை மத்திய அரசு போட்டு கொடுத்திருக்கு. சி ஒவ்வொரு ஸ்கீம்ஸுமே பல லட்சம் கோடியை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு சீக்கிரமா அமையணும் அப்படின்றதுக்காக பல பிளாட்ஃபார்ம்ஸ் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இதை வெறும் பாஜக ஆளுகிற மாநிலங்களை மட்டும் செய்யலங்க, இந்தியா முழுக்க செஞ்சு கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இங்க இருக்கக்கூடிய பல லட்சம் இளைஞர்கள் அவங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரியான வேலைகளை தேர்வு செய்து அந்த வேலைக்கும் போயிட்டு இருக்காங்க. Unemployment அப்படின்றது ஒட்டுமொத்தமா குறையலானாலும், அதோடைய பர்சன்டேஜ் ஜீரோவா இல்லைன்னாலும் ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரியான வாய்ப்புகளை யூஸ் பண்ணி அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறாங்க இல்லையா, அது நாளுக்கு நாள் அதிகமாகுது. இந்த வாய்ப்புகளை யூஸ் பண்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அதனால மட்டும்தான் ஜி டுவெண்ட்டி நாடுகள் கூட கம்பேர் பண்ணும்பொழுது, நம்முடைய தேசத்தை கம்பேர் பண்ணும்பொழுது வேலை இன்மையில நாம ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கோம், ரொம்ப ரொம்ப லோ பர்சன்டேஜ்ல தான் இருக்கும். அண்ட் பல தனியார் நிறுவனங்களை கூட எம்ஐஓக்கள் சைன் பண்ணியிருக்காங்க. அமேசான், ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது மாதிரி நிறைய கம்பெனிகள் இருக்கு. அந்த கம்பெனிகள் கூட கை கொடுத்திருக்காங்க. அதன் மூலியமா இந்தியால இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக பல லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காங்க.
இந்த காலத்துலலாம் ஒருத்தர் ஒரு வேலையை பாக்குறது கிடையாது, அட்லீஸ்ட் ரெண்டு மூணு வேலைகளாச்சும் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த காலம் மாதிரிலாம் கிடையாது. இந்த காலத்துல இளைஞர்கள் ஒரு வேலைக்கும் அதிகமா தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சைடு இன்கமும் பாக்குறாங்க, பாசிவ் இன்கமும் பாக்குறாங்க, மெயின் இன்கமும் பாக்குறாங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல தான் சாத்தியமாயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பாஜக தான். மத்திய அரசா இருக்கக்கூடிய பாஜக மட்டும்தான். பாரத பிரதமர் மோடியின் தலைமையின் கீழே தான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நம்ம தேசத்துல உருவாகி இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த காலத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைக்கு போறதுல பெருசா விருப்பமே இல்லை. முக்கியமா இந்த ஜென்சி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்கு விருப்பமே இல்லை. இவங்க முதலாளியா இருக்கணும் அப்படின்ற மாதிரிதான் விரும்புறாங்க. ஓன் பிசினஸ் பண்ணணும், நாம இங்க முதலாளிகளா இருக்கணும் அப்படின்ற மாதிரிதான் இப்போ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் விரும்புறாங்க. சோ அத மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உதவி பண்ற மாதிரிதான் இங்க பல ஸ்டார்ட் அப்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸ்டார்ட் அப்களுக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளையும் நம்முடைய மத்திய பாஜக அரசு உருவாக்கி இருக்கு. இளைஞர்கள் எதுல அதிகமா கவனம் செலுத்துறாங்க, இளைஞர்களுக்கு என்ன தேவைப்படுது, இந்த காலத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை விரும்புறாங்க அப்படின்றத பார்த்து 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 நம்முடைய மத்திய பாஜக அரசு பண்ணுது. எப்படி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவங்களுடைய பசங்களுக்கு ஏத்த மாதிரியான விஷயத்த பண்ணி கொடுப்பாங்களோ அதே மாதிரி மத்திய பாஜக அரசு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க என்ன எதிர்காலம் விரும்புறாங்க, அவங்க எப்படி இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலை இங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சில திட்டங்களின் பெயர்களை சொல்றேன். அந்த பெயர்களை சொல்லும் பொழுது அதன் மூலியமா இங்க எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கே புரிய வரும். நீங்க பெருசா மத்திய அரசுடைய அந்த திட்டங்களை யூஸ் பண்ணலானாலும் அந்த திட்டங்களை யூஸ் பண்றவங்களை பத்தி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Pradhan Mantri Mudra Yojana, P M Svanidhi, start up India, Atal innovation mission, stand up India scheme, digital India programme, இத மாதிரி ஏகப்பட்ட வாய்ப்புகளை மத்திய அரசு உருவாக்கி கொடுத்திருக்கு. எந்த ஒரு ஷூரிட்டியுமே இல்லாம வெறும் உங்களை மட்டும் நம்பி, உங்களுடைய பிசினஸ் மாடியூலை மட்டும் நம்பி கடன் கொடுக்கக்கூடிய வசதிகளை இந்த மத்திய பாஜக அரசு பண்ணி கொடுத்திருக்கு. முக்கியமா முத்ரா மூலியமா எத்தனை இளைஞர்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இந்தியா முழுக்க இந்த கடனை கொடுக்குறாங்க. பல இளைஞர்கள் இந்த கடனை வாங்கியிருக்காங்க, அவங்க பிசினஸ் மேன்களாகவும் மாறி இருக்காங்க. பல லட்சம் நபர்கள் இந்த திட்டத்தின் மூலியமா லட்சாதிபதிகள் ஆகியிருக்காங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும் தமிழக அரசியல் களம் எப்பேற்பட்ட களம்னு. சதா சர்வ காலமும் இங்க பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் இருக்கும், இங்க ஒரு வெறுப்பு அரசியல் தான் இருந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த தமிழகத்துலதான் பல இளைஞர்கள் முத்ரா கடன் மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க. இங்க பாஜக எதிர்ப்பு, பாஜக வெறுப்பு அப்படின்றது நிறையவே இருக்கு. ஆனாலும் பாருங்க, மத்திய அரசுடைய திட்டத்தை அதிகமா யூஸ் பண்ணது தமிழக மக்கள் தான். மத்திய அரசு திட்டத்தின் மூலியமா அதிகமா பயனடைஞ்சது தமிழகம் தான். Not only Mudra loan, பல ஸ்கீம்ஸ்களை நம்முடைய தமிழக மக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் முன்னேற்றத்துக்காகவும் மத்திய அரசு பல கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமா நாளுக்கு நாள் இந்த உமன் ஆண்டர்பிரினர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க அதிகமாயிட்டே போறாங்க. இப்போ பெண்கள் நிறைய பேர் தைரியமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்கள் வேலைக்கு போகனாலும் இங்க பல பெண்கள் பிசினஸ் ஆண்டர்பிரினர்ஸா இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? வலிமையான நேர்மையான டிரான்ஸ்பரண்டான மத்திய அரசுடைய திட்டங்கள் தான். முத்ரா கடன் மாதிரி ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ்கள் இங்க இருக்கு. ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் பத்தி பேசணும்னா நாம பேசிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலா இது மாதிரியான திட்டங்கள் இது மாதிரியான திட்டங்கள் எப்ப தெரியுமா கொண்டு வந்தாங்க, எந்த காலகட்டத்துல தெரியுமா கொண்டு வந்திருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த காலகட்டத்துல பாஜக அரசு அமைந்த ஒரு சில மாதங்களிலே இவ்வளவு விஷயங்களை மத்திய பாஜக அரசு பண்ணியிருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எதுவுமே புதுசா இந்த தேர்தலுக்காக வரக்கூடிய தேர்தலுக்காக இன்ட்ரோடியூஸ் பண்ணதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இப்போ இந்த ஸ்கீம்ஸ்ல பல அப்டேட்களை, பயங்கரமான அப்டேட்களை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலியமா பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுது. கடைசியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில இருக்கக்கூடிய இந்த மத்திய பாஜக அரசு பல சாதனைகளை பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல டிபார்ட்மெண்ட்ல டாப்ல இருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த எண்ணத்துல எந்த ஒரு விஷயத்த விஷனரியா வச்சுக்கிட்டு இது மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்தாரோ அதை இங்க இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் சரியான முறையில யூஸ் பண்ணி பொருளாதாரத்துல தான் மட்டும் வளராம தன்னுடைய குடும்பத்தை மட்டும் வளர்க்காம இந்த ஒட்டுமொத்த பாரத தேசத்தையுமே வளர்ச்சி பாதையில தான் இளைஞர்கள் கொண்டு போறாங்க. இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க பல வருஷமா நம்ம தேசத்தை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அறுபது வருஷத்துக்கும் மேல இவங்க தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்ப நம்முடைய பாஜக அரசு செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா, காங்கிரஸ் நினைச்சிருந்தாங்கன்னா அப்பவே பண்ணிருக்கலாம். ஆனா காங்கிரஸ் அதை எதுவுமே பண்ணவே இல்லை. இந்த தேசத்தின் தூண்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களை காங்கிரஸ் கண்டுக்கவே இல்லை. காங்கிரஸ் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ல இவங்க கவனம் செலுத்தவே இல்லை. இளைஞர்களுக்காக புதுசா எந்த ஒரு திட்டத்தையும் காங்கிரஸ் கொண்டு வரவே இல்லை. ஆக்சுவலா இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க ஆட்சி செய்யும் பொழுது திருடுறதுக்கும் ஊழல் பண்றதுக்கும் தான் அவங்களுடைய கவனத்தை செலுத்திட்டு இருந்தாங்க. அதனாலதான் இளைஞர்களுக்கான ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ல அவங்க போக்கஸ் பண்ணவே இல்லை. நீங்க இந்த காங்கிரஸை நல்லா பாருங்க, இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இந்தியா அதல பாதாளத்துலதான் இருந்தது. ஒரு ஸ்டேபிளான பொருளாதாரம் நம்ம நாட்டுல இருந்ததே கிடையாது. ஆனா இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள், இந்த காங்கிரஸ் உடைய குடும்பத்தை சேர்ந்தவருடைய பொருளாதாரம் மட்டும் ரொம்ப ஸ்டேபிளா இருந்திருக்கு. வருஷா வருஷம் அவங்களுடைய பொருளாதாரமானது உயர்ந்துகிட்டே இருந்திருக்கு, சொத்து மதிப்பு அதிகமாயிட்டே இருந்திருக்கு. ஆனா தேசம் தேசம் அது மாதிரி முன்னேறவே இல்லை. அது எப்படிங்க இவ்வளவு வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்க, இந்த தேசத்தை உருவாக்குறதுக்கான விஷயங்களை அவங்க எதுவுமே பண்ணாம தான் வளரணும், தன்னுடைய சொத்து மதிப்பு வளரணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த காங்கிரஸ் வேலை பார்த்திருக்கு. எவ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, எங்களுடைய இளைஞர்கள் என்ன ஆனா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துலதான் இந்த காங்கிரஸே இருந்திருக்கு. அதனாலதான் இப்போ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த காங்கிரஸை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. பட் மோடி அப்படி இல்லவே இல்லை. மோடி தலைமையில மத்திய பாஜக அரசு அமைஞ்ச உடனே அவங்க கவனம் செலுத்தினது எல்லாமே இளைஞர்களுக்கு தான். தேசத்துடைய தூண்களா இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக தான் ஏகப்பட்ட திட்டங்களை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு அந்த காலகட்டத்திலே உருவாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நம்முடைய திராவிட மாடல் அரசு சொல்றாங்க இல்லையா, நாங்க அவ்வளவு கோடிக்கு எம்ஓயு போட்டிருக்கோம், இவ்வளவு கோடிக்கு எம்ஓயு போட்டிருக்கோம்னுட்டு. ஆனா கடந்த ஆறு வெளிநாட்டு சுற்றுலா மூலியமாக தமிழகத்துல இவங்க என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்களை ஆரம்பிச்சிருக்காங்க, வெறும் எம்ஓயூக்களை சைன் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் காமிச்சு இங்க இருக்கக்கூடிய மீடியாவை யூஸ் பண்ணி இங்க ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. பட் உண்மையிலேயே இந்த திராவிட மாடல் அரசு ஏதாச்சும் உருப்படியா பண்ணிருக்காங்களானா கிடையாது. பட் பாஜக அரசு அப்படி கிடையாது. எம்ஓயூக்கள்ல சைன் போட்டது மட்டும் இல்லாம அந்த ப்ராஜெக்டுகளை உடனடியா செயல்படுத்தி இருக்காங்க. அதன் மூலியமா பல இளைஞர்கள் உடனடியா வேலைக்கும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ப்ராஜெக்டுகள் இப்ப சக்சஸ்ஃபுல்லாவும் ரன் ஆயிட்டு இருக்கு. காங்கிரஸ் பண்ண தவறுகளை பாஜக வந்ததுல இருந்து பண்ணவே இல்லை. இந்த தேசத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன தேவையோ, அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை பார்த்து பார்த்து மத்திய பாஜக அரசு பண்ணுது. இளைஞர்களுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை தான் பாஜக அரசு பண்ணிருக்காங்க. ஒரு அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்களோ, அவங்களுடைய பசங்களுக்கு என்ன பண்ணுவாங்களோ அதை மாதிரி மத்திய பாஜக அரசு பண்ணிருக்கு. இதுதான் சார் பாஜக, இதுதான் பாஜக. இதுக்குதான் இளைஞர்கள் பாஜகவுக்கு அப்படி சப்போர்ட் பண்றாங்க. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இளைஞர்கள் இப்ப அதிகமா அரசியல் பேசுறதுக்கான காரணமும் இதுதான். ஏன்னா மக்கள் நேரடியா பயனடைகிறாங்க இல்லையா? அதுவும் எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாம, எந்த ஒரு புரோக்கர்களும் இல்லாம நேரடியா நேரடியா சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட இவங்க கொலாபரேட் பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் மூலியமா இவங்க பயனடைகிறாங்க. அதனாலதான் இளைஞர்கள் இப்ப பாஜகவுக்கு அதிகமா சப்போர்ட் பண்றாங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.